எப்போதும் கவலையா, என்ன நடந்துருமோ, எதிர்காலத்தில் என்ன ஆயிடுமோ, என்ன நடக்க போதோ அப்படின்ற பயத்தோட மனப்பதஷ்டத்தோட இருக்கக்கூடியவங்களுக்கு ஆன்சைட்டி, எதிர்வர விளைவுகளை எதிர்கொள்ள முடியாம இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் கலந்த கவலையோட எல்லாத்தையும் எதிர்கொள்றவங்களுக்கான பதிவு தான் இது. அந்த பதஷ்டமும் பயமும், இந்த விஷயம் நடந்தா என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பும் பயமும் கவலையும் மனப்பதஷ்டமும் உங்களுக்கு அதிகமா இருக்கு. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி ரொம்ப நீங்க நினைச்சு கவலைப்படுறீங்க, பயப்படுறீங்க, மனப்பதஷ்டத்தோட இருக்கீங்கன்னா அந்த ஆன்சைட்டிக்கு நான் சொல்லி கொடுக்குற இந்த மருந்துகள் எடுக்கும்போது அந்த மனப்பதஷ்டம், என்ன நடக்கும், என்ன ரிசல்ட் வரும், என்ன நடக்க போகுது, அந்த இது மாறுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அந்த மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா arsenicum album two hundred, lachesis two hundred and sepia two hundred. இதை காலை மூன்று மாத்திரை, இரவு மூன்று மாத்திரை ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிடுங்க. நிச்சயம் இந்த மாற்றம் நிகழும்.